Hi friends, welcome to our channel. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வரக்கூடிய அக்ஷய திருதியை என்கின்ற சுப நாளை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த வருடம் அக்ஷய திருதியை எந்த நாளில் வருகிறது, அன்றைய தினத்தில் நமது இல்லங்களில் எந்த சுப முகூர்த்த நேரத்தில் நாம் அக்ஷய திருத்தியைக்கு உண்டான பூஜையை செய்ய வேண்டும், மிகவும் முக்கியமாக இந்த வருடத்தில் தங்கம் வெள்ளி விலைகள் மிகவும் அதிகமாக இருப்பதினால் சில பேரால் தங்கம் வாங்க முடியாமல் இருக்கலாம். அப்படி இருக்கின்றவர்கள் தங்கம் வெள்ளிக்கு பதிலாக எந்தெந்த பொருட்களை நமது இல்லத்திற்கு வாங்கி வர வேண்டும். இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் அக்ஷய திருத்தியையில் வாங்குவதினால் உங்களது இல்லத்திலும் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். சரி, இப்போ நாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வரக்கூடிய அக்ஷய திருதியை எந்த நாளில் வருகிறது, நமது இல்லத்திற்கு அன்றைய தினத்தில் எந்த நேரத்தில் தங்கம் வெள்ளி இவைகளை வாங்கி வந்து அக்ஷய திருத்தியைக்கு உண்டான பூஜையை செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தபடி இந்த வருடம் வருகின்ற அக்ஷய திருதியை என்பது புதன்கிழமை என்று வருகிறது. இந்த புதன்கிழமையில் வரக்கூடிய அக்ஷய திருதியை தினத்தன்று நமது இல்லத்திற்கு மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணக்கூடிய சில வகையான பொருட்களை வாங்கி வர வேண்டும். சிலரால் இந்த நாளில் தங்கம் வெள்ளி போன்றவற்றை வாங்க முடியாமல் இருக்கலாம். அப்படி இருக்கின்றவர்கள் கட்டாயமாக இந்த அக்ஷய திருதியை தினத்தன்று நான் சொல்ல போகின்ற இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வந்து உங்களது இல்லத்தில் அந்த பொருட்களை பூஜை செய்யும் இடத்தில் வைத்து நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். அதே மாதிரியே இந்த அக்ஷய திருதியை தினத்தன்று சில வகையான பொருட்களையும் நாம் வாங்கி வரக்கூடாது. இந்த பொருட்களை நாம் வாங்கி வருவதினால் நமது இல்லத்தில் ஏழ்மை நிலை வரக்கூடும், வீட்டில் வறுமை ஏற்படக்கூடும். நமது இல்லத்தில் இருக்கின்ற மகாலட்சுமி என்பவள் நமது இல்லத்தை விட்டு நிரந்தரமாக போய்விடுவாள். அதற்காகத்தான் இந்த அக்ஷய திருதியை தினத்தன்று கண்டிப்பாக சில வகையான பொருட்களை நாம் வாங்கக்கூடாது. சரி, இப்போ நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வரக்கூடிய அக்ஷய திருதியை எந்த நாளில் வருகிறது என்பதை முதலில் பார்ப்போம். அக்ஷய திருதியை என்பது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருத்தியை தினமாகும். அதாவது அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் வரக்கூடிய நாள்தான் இந்த அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை என்பது எப்படி இந்த வளர்பிறை சந்திரன் வளர்ந்து வளர்ந்து முழுவதுமாக பௌர்ணமியாக மாறுகின்றதோ அதே மாதிரி தான் இந்த அக்ஷய திருதியை தினத்தன்று நாம் வாங்குகின்ற பொருட்கள் மேலும் மேலும் நமது இல்லத்தில் பெருகக்கூடும். அதற்காகத்தான் இந்த வளர்பிறை திருத்தியை திதியான அக்ஷய திருதியை தினத்தன்று நாம் கட்டாயமாக தங்கம் வெள்ளி போன்றவற்றை வாங்க வேண்டும். அப்படி முடியாதவர்கள் சில வகையான பொருட்களை வாங்கி வந்து இந்த நாளில் பூஜை செய்ய வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த அக்ஷய திருதியை எந்த நாளில் வருகிறது என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வரக்கூடிய அக்ஷய திருதியை என்பது முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று வருகிறது. ஆனால் இந்த திருதியை திதி ஆரம்பிக்கும் நாள் என்பது இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி முப்பத்தோரு நிமிடத்திற்கு ஆரம்பமாகிறது. இந்த அக்ஷய திருதியை முடியும் நாள் என்பது முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு மணி பனிரெண்டு நிமிடத்திற்கு முடிவடைகிறது. ஆகவே இந்த வருடம் நாம் அக்ஷய திருதியை முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று தான் கொண்டாட வேண்டும். சரி, இந்த நாளில் நாம் தங்கம் வெள்ளி போன்றவற்றை வாங்க முடியாமல் இருக்கின்ற பட்சத்தில் எந்த மாதிரியான பொருட்களை வாங்கி வர வேண்டும் என்பதை பார்க்கலாம். இந்த அக்ஷய திருதியையான முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று நாம் தங்கம் வெள்ளி போன்றவற்றை வாங்கி வரலாம். அப்படி முடியாத பட்சத்தில் இந்த பொருட்களை நீங்கள் கட்டாயமாக வாங்கி வர வேண்டும். ஏனென்றால் நமது இல்லத்தில் நாம் வாங்குகின்ற பொருட்கள் மேலும் மேலும் பெருகக்கூடியதாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த நாளில் நாம் தங்கம் வெள்ளி வைரம் போன்றவற்றை வாங்குகின்றோம். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் நம்மளால் தங்கம் வெள்ளி போன்றவற்றை வாங்க முடியாமல் போகலாம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த பொருட்களை கட்டாயமாக வாங்க வேண்டும். இப்போது வாங்கக்கூடிய பொருட்கள் எது எது என்பதை பார்க்கலாம். தங்கம் வெள்ளி வைரம் போன்றவற்றை பணம் இருக்கின்றவர்கள் வாங்கி வருவார்கள். அப்படி முடியாத பட்சத்தில் முதலாவதாக நாம் வாங்க வேண்டிய பொருள் என்பது மங்களகரமான பொருள் மஞ்சள் குங்குமம், இரண்டாவது பூ, மூன்றாவதாக வெற்றிலை பாக்கு. இவை கட்டாயமாக இருக்க வேண்டும். பழங்கள் வாங்கி கொள்ளுங்கள். அடுத்ததாக கல் உப்பு. இந்த கல் உப்பு என்பது மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணக்கூடியது. அதாவது இந்த கல் உப்பை உங்களது இல்லத்தில் நீங்கள் வாங்கி வந்து அந்த கல் உப்பு குறையாமல் பார்த்து கொண்டீர்கள் என்றாலே உங்களது இல்லத்தில் மகாலட்சுமி நித்தியவாசம் செய்வாள் என்பது ஐதீகம். அதற்காகத்தான் இந்த அக்ஷய திருதியை தினத்தன்று மறக்காமல் கல் உப்பு வாங்க வேண்டும். அடுத்ததாக துடைப்பம். இந்த துடைப்பம் என்பதும் லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். அதற்காகத்தான் இந்த துடைப்பமும் இந்த நாளில் வாங்க வேண்டும். அடுத்ததாக சின்ன அளவிலான வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கும் உங்களது இல்லத்தில் கட்டாயமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக உணவு தானியங்கள். இந்த உணவு தானியங்கள் என்பது அன்னபூரணியின் சொரூபமாக நமது இல்லத்தில் இருக்கக்கூடியது.
எந்த இல்லத்தில் உணவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கின்றதோ அந்த இல்லத்தில் கண்டிப்பாக அன்னபூரணி நித்தியவாசம் செய்கின்றாள் என்பதே ஐதீகமாகும். அதற்காகத்தான் இந்த அக்ஷய திருதியை தினத்தன்று உணவு தானியங்கள் வாங்கி கொள்ள வேண்டும். அதில் பச்சரிசி, புழுங்கலரிசி, எந்த வகையான அரிசியும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அடுத்ததாக பருப்பு வகைகள் வாங்கி கொள்ளலாம். மிகவும் முக்கியமாக இந்த நாளில் வெள்ளை மொச்சை வாங்கி கொள்ளுங்கள். இதை வாங்குவதினால் உங்களது இல்லத்தில் சுக்கிரன் ஆதிக்கம் பெருகக்கூடும். எந்த இல்லத்தில் சுக்கிரனின் ஆதிக்கம் பெருகி இருக்கின்றதோ அந்த இல்லத்தில் தன வரவு என்பது ஏற்படும். அதாவது அந்த இல்லத்தில் பணத்தட்டுப்பாடு என்பதே இருக்காது. அடுத்ததாக இந்த நாளில் நீங்கள் வாங்கக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு பொருள் என்பது தாமரை விதை. இந்த தாமரை விதை என்பதே லக்ஷ்மி கடாட்சம் கொண்ட ஒரு பொருளாகும். இந்த தாமரை விதை பதினொன்று, இருபத்தி ஒன்று, ஐம்பத்தொன்று அல்லது நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் வாங்கி வந்து ஒரு சிகப்பு நிற துணியில் வைத்து அதை நீங்கள் தினமும் பூஜை செய்யலாம். இப்படி செய்வதினால் அந்த இல்லத்தில் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். அடுத்ததாக நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் என்பது வெள்ளை நிறம் கொண்ட பால், தயிர். இந்த பொருளை நீங்கள் கட்டாயமாக வாங்க வேண்டும். இதனுடன் நீங்கள் இனிப்பு ஏதாவது வாங்கி வரலாம், அதாவது ஸ்வீட்ஸ் ஏதாவது வாங்கி வரலாம். அப்படி வாங்கி வரவில்லை என்றால் உங்களது இல்லத்தில் இந்த நாளில் பால் பாயசம், சர்க்கரை பொங்கல், கேசரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு வகை செய்து பெருமாளுக்கு நெய்வேத்தியத்தில் வைக்க வேண்டும். சரி, இந்த அக்ஷய திருதியை என்று நாம் வாங்கக்கூடாத பொருட்கள் எது எது என்பதை பார்க்கலாம். இந்த அக்ஷய திருதியை தினத்தன்று முக்கியமாக வாங்கக்கூடாத பொருட்கள் என்பது எண்ணெய். அந்த எண்ணெய் என்பதே சமையலுக்கு உபயோகப்படுத்துகின்ற எண்ணெயாக இருக்கலாம், விளக்கேற்றுவதற்கு உபயோகப்படுத்துகின்ற எண்ணெயாக இருக்கலாம், அடுத்தது நாம் தலைக்கு வைக்கின்ற தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் வகைகள் எதையுமே நாம் வாங்கக்கூடாது. நெய் வாங்கக்கூடாது. இவை மிகவும் முக்கியமாகும். அடுத்ததாக கருப்பு உளுந்து, கருப்பு எள் கட்டாயமாக வாங்கக்கூடாது. இவை இரண்டுமே சனி பகவானின் ஆதிக்கம் கொண்டவை. ஆகவே இந்த இரண்டு பொருட்களை மறந்தும் கூட வாங்காதீர்கள். அடுத்ததாக கூர்மையான ஆயுதம், ஊசி, கத்தி, அதே மாதிரி கண்ணாடி பாத்திரங்கள் இவற்றையெல்லாம் இந்த நாளில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லதாகும். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் இந்த நாளில் கட்டாயமாக வாங்கக்கூடாது. இந்த பொருட்களை எல்லாம் நாம் வாங்குவதினால் நமது இல்லத்தில் வறுமை ஏற்படக்கூடும், ஏழ்மை நிலை ஏற்படக்கூடும். நமது இல்லத்தில் இருக்கின்ற மகாலட்சுமி நிரந்தரமாக நம்மை விட்டு பிரிய நேரிடும். அதற்காகத்தான் இந்த பொருட்களை இந்த சுப நாளன்று நாம் வாங்கக்கூடாது. சரி, இப்போ நாம் இந்த அக்ஷய திருதியை என்று எந்த நேரத்தில் நாம் பொருட்களை வாங்கி வர வேண்டும் என்பதை பார்க்கலாம்.
இந்த வருடம் வருகின்ற அக்ஷய திருதியை என்பது முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை என்று வருகிறது. புதன்கிழமையன்று காலை ஐந்து மணி நாற்பத்தோரு நிமிடத்திலிருந்து மதியம் பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடத்திற்குள் நீங்கள் வாங்கி வர வேண்டும். இந்த நேரத்திற்குள்ளும் மிகவும் முக்கியமான ஒரு நேரம் வரும், அதாவது குளிகை நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களை வாங்கினாலும் சரி, அல்லது உணவு தானிய வகைகள் எந்த பொருட்கள் வாங்கினாலும் சரி, இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் வாங்கினீர்கள் என்றால் அந்த பொருட்கள் உங்களது இல்லத்தில் குறையாமல் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த குளிகை நேரம் என்பது முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணிக்குள் வரும். இந்த நேரத்தில் நீங்கள் முடிந்தவரை பொருட்களை வாங்கி வந்து உங்களது இல்லத்தில் பூஜை அறையில் வைத்து அந்த பொருட்களுக்கு கங்கா ஜலம் தெளித்து, அப்படி இல்லை என்றால் மஞ்சள் நீர் தெளித்து கொஞ்சமாக அட்சதை சேர்த்து அந்த பொருட்களுக்கு தூப தீப ஆராதனை காட்டி இந்த நாளில் நீங்கள் மகாலட்சுமியை மனம் குளிர வைத்து அவளுக்கு இனிப்பு வகைகள் ஏதாவது நெய்வேத்தியத்தில் வைத்து உங்களது இல்லத்தில் அக்ஷய திருதியை கொண்டாட வேண்டும். இந்த வருடம் வருகின்ற அக்ஷய திருதியை உங்களது இல்லத்தில் மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாக இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் அக்ஷய திருதியின் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.